Dal Makhani செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இன்றைக்கி அதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
Dal Makhani செய்யறதுக்கு கருப்பு உளுந்து ராஜ்மா ரெண்டும் தேவைப்படும். மக்கனி அப்படின்னா வெண்ணெய், வெண்ணெயோடு சேர்த்து செய்கிறது தான் தால் மக்கானி. கருப்பு உளுந்து ஒரு 100 கிராம் எடுத்துட்டுருக்கேன். இந்த ராஜ்மா வந்து காஷ்மீரி ராஜ்மா. உங்களுக்கு எந்த ராஜ்மா இருக்கோ அதை வச்சு செய்யலாம். ராஜ்மா போடாமையும் செய்யலாம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டேன். ஒரு 20-25 கிராம் இருக்கும். இது ரெண்டையும் 12 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா 3-4 தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் வைக்கணும். இப்போது ப்ரெஷர் பேனில் இந்த கருப்பு உளுந்து ராஜ்மா ரெண்டையும் சேர்க்கணும். இப்போ தண்ணி வந்து பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். கொஞ்சமாக தண்ணி விட்டால் பருப்பு நல்லா வேகாது. அதனால இந்த அளவுக்கு தண்ணி விடணும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். வெண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இதில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். 8 விசில் இல்லாட்டி 10 விசில் வரலாம். அப்போ தான் நல்லா வேகும். பருப்பு நம்ம வேக வச்சாச்சு. இப்போ தால் மக்கானிக்கு தேவையான கிரேவியை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன். 100 கிராம் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 75 கிராம் அளவாவது நம்ம வெண்ணெய் சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்த்தாலும் நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தான் நான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். மீதி 2 டேபிள் ஸ்பூன் கடைசியில் சேர்க்கணும். அதோட எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். வெண்ணெய் உருகினப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். லவங்கப்பட்டை ஒரு 2 சின்ன துண்டு, 3 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு. ஒரு நிமிஷம் இதை வதக்கினப்புறம் வெங்காயம் சேர்க்க போகிறேன். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து வதக்கணும்.
வெங்காயம் பாதி வதங்கினப்புறம் 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதோடு சேர்க்குறேன். இதை வந்து நல்லா வதக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்த உடனே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். 3 மீடியம் சைஸ் தக்காளியை, நல்லா பழுத்த தக்காளியை மிக்சியில் போட்டு பியூரி எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்க்கணும். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், காரப்பொடி 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மாத்திரம் இப்போ சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் 3/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். கசூரி மேத்தி பவுடர் கையால் கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இதை கலந்து விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போது அப்பப்போ கலரி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ இதில் போட்ட எண்ணெய் வெண்ணெய் இதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. இதுதான் சரியான பக்குவம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு வந்து 7-8 விசில் வச்சதுனால நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி சாஃப்டாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி விட்டால் போதும். பருப்பு வந்து அப்படியே தான் இருக்கணும். கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டால் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும்.
இப்போது கிரேவியை இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும்.
இப்போது இந்த வதக்கி வச்சிருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் இந்த மசாலா இதெல்லாம் இதோட சேர்த்துடணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது இந்த வாணலியிலேயே ஒரு 200 ml தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். முதல்லயே மசாலாவில் போட்டிருக்கோம், பருப்பு வேகும்போது கூட போட்டிருக்கோம். இப்போ மீதி இருக்கிற வெண்ணெயை இதோட சேர்க்கணும். இது வந்து நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விடணும். இதை இன்னும் கூட தண்ணி சேர்க்கலாம், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது.
ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கலரி விட்டுடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இது வந்து நல்லா 15 நிமிஷம் கொதிச்செடுத்து இந்த மாதிரி 15-20 நிமிஷம் கொதிக்க விடும்போது இந்த ஃப்ளேவர், அந்த உப்பு காரம் அதெல்லாம் அந்த பருப்பில் இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். தேவையான நடுவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விடணும். இப்போது 100 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். இதில் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். அடுப்பை சிம்மில் வச்சு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ 2 நிமிஷம் கொதிச்செடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தால் மக்கானி ரெடி ஆகிடுது. இப்போ தால் மக்கானி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. இதில் வெண்ணெய், க்ரீம் இதெல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதை எல்லாருமே செஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.